ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளி செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி முப்பத்தி ஐந்தாம் பாசுரத்தை சேவிப்போம். வீற்றிருக்கும் மால் விண்ணில் மிக்க மயல் தன்னை ஆற்றுதற்கா தன் பெருமை ஆனதெல்லாம் தோற்ற வந்து நன்கு கலக்க போற்றி நன்குகந்து வீர் உரைத்தான் சென்ற துயர் மாறன் தீர்ந்து என்று பாடுகிறார். கீழே மண்ணை இருந்து துழாவி பதிகத்திலே அவனோடு சம்பந்தமுடைய கண்ணால் கண்ட பொருள்கள் யாவும் அவனே என்று பிரமிக்கும் அளவிற்கு பிறந்தது முதலே பெரும் காதல் கொண்ட ஆழ்வாருடைய பித்து ஒரு வழியாக தணியும்படி செய்ய வேணும் என்று திருவுள்ளம் கொண்டவனாக வல்வினை தீர்க்கும் கண்ணன் பெருமான் தன்னுடைய அந்த உலகமான பரமபதத்திலே தான் எழுந்தருளியிருக்கிற அசாதாரணமான திவ்யமங்கள விக்கிரகத்துடன், அதாவது மேன்மை பொருந்திய திருமேனி, அதே சமயம் அனைவரும் காணலாம்படி மனுஷ ரூபத்திலே இந்த உலகத்திலே வந்து தன்னுடைய வைபவங்களெல்லாம் நன்கு தெரியும்படி ஆழ்வாருக்கு காட்டி கொடுத்தான். இப்படி இவரை கைப்பிடித்தவனான மேவி நின்று தொழுவார் வினை போக மேவும் பிரான் இவரோடு நன்றாக கலக்க அதனாலே உள்ளம் மிக குளிர்ந்த ஆழ்வார் இதுவரை நிகழ்ந்த தம் துக்கங்களெல்லாம், அதாவது பிரிவாற்றாமை துயரெல்லாம் ஒழிய பெற்று இரண்டு உலகத்திலும் எனக்கு இனி நிகரில்லையே என்றாராம். உடனே அவன், ஆழ்வீர், நம்முடைய வைபவம் அனைத்தும் கண்டீர் அல்லவா? உம்முடைய திருவாக்கால் ஒழுங்குபட பாடினாலன்றோ நம்முடைய ஐஸ்வர்யம் எல்லாம் நிரம்பெறும் என்று அவருடைய திருக்கையிலே தாளத்தை கொடுக்க உடனே இவரும் வீவில் காலம் இசை மாலைகள் ஏத்தி மேவ பெற்றேன் என்று அவனுக்கு பல்லாண்டு பாடி மகிழ்கிறார். இவ்வாறாக வீற்றிருந்து ஏழு உலகு பதிகத்தின் தாத்பரியத்தை மாமுனிகள் இங்கு அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.